மரகதம், ஒரு கப்பு காப்பி. என்னடா கேட்ட? போடவான்னு கேட்டேன். வாங்க இருக்கா போனார் கடைக்கு. 5 கிலோ வெங்காயம் கொடுங்க. சின்ன வெங்காயமா பெரிய வெங்காயமா? சின்ன வெங்காயமா கொடுங்க, பெரிய வெங்காயம் சுமக்கிறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும் அப்படின்னு இருக்கான். ரெண்டும் ஒரே வெயிட் தான். உடம்புல காயம் பட்டிருக்கே, எப்படி காயம் பட்டுச்சு? இருந்தாலும் ஒண்ணுமே சொல்லல. என்ன உடம்புல காயம் பட்டிருக்கு, எப்படி காயப்பட்டுன்னு பேசாம இருக்க அப்படின்னு. இது ஊம காயம். போன் என்ன அவ்வளோ புது போனா இருக்கு. ஆமாம், ஓட்டப்பந்தயத்தில் கிடைச்சு. ஏ, ரன்னிங் ரேஸ்ல இவ்வளவு பெரிய போன் தராங்களா? யார் யார் ஓடுனீங்க? நானும் போலீஸ்காரன் கடைக்காரர். சின்ன பையன் பக்கத்தில் வந்தான். காலை சுரண்டி, அங்கிள் நீங்க எங்க அப்பா மாதிரியே பேசுறீங்க, எனக்கு ஒரே சந்தோஷம். உங்க அப்பா நல்லா ஜோக்கா பேசுவாரா அப்படின்னு. ஆஹா, உங்களை மாதிரி தான் உளறிக்கிட்டே இருப்பார் அப்படின்னு அவன் வீட்டுக்கு போயிட்டான். கூப்பிட்டேன், வீட்டில் பழைய செருப்பு எடுத்திருந்தா கூட இருந்து அடிச்சுட்டு போடா, இப்படியாடா கேவலப்படுத்து. அதுக்கு ரெடி பேர் ரெடியாக ஒரு நாலு பேர். ஏங்க காலை இழுத்து இழுத்து நடக்கிறீங்க? கால் வலிங்க. அட பாவமே, தனியாக வந்தீங்க, ஒய்ஃபை கூட கூட்டு வந்திருக்கலாம். எதுக்குங்க கால் வலி மட்டும் போதும், தலைவலி வேற கூட. கடைக்கு வேகமா போனேன். கடைக்காரர் நாளைக்கு தமிழ் படிச்ச நோட்ஸ் கொடுங்க அப்படின்னா கோனாரா அப்படின்ட்டார். இல்லை நாங்கள் செட்டியார் அப்படின்னு இருக்கான். எனக்கு பேசிக்கிட்டே தெரியல எப்படி இருக்கும். இப்போ வக்கீல் ஒரு ஆள் வேகமாக வந்தார். ஐயா அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு. ஒரு என்னுடைய கோழியை வந்து ஒரு நாய் பிடிச்சிட்டு போயிடுச்சு. அந்த நாயோட ஓனர்கிட்ட பேசி அதுக்குள்ளே 100 ரூபாய் வாங்க முடியுமா அப்படின்னு. அதுக்கு எதுவும் சட்டத்தில் இடம் இருக்கா அப்படின்னு. கண்டிப்பாக வாங்கலாம் வக்கீல். அப்போ அந்த 100 ரூபாய் கொடுங்க, அது உங்கள் நாய் தான் அப்படின்னு. அவர் சொன்னார், நான் கன்சல்டிங் ஃபீஸ் 200 ரூபா வாங்குறேன், 100 ரூபாய் எடுத்துக்கிட்டு மீதி 100 ரூபாய் கொடுத்துருக்காரு அந்த ஆள். இப்ப யோசிக்கவே இல்லை. நான் எவனை கூப்பிட்டார். தினமும் எனக்கு போன் வரும். அவ்வளோ போனை வச்சு என்ன செய்ய போறீங்க அப்படின்னு. அவர் கால் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு அடி வாங்கிட்டார். அப்புறம் அவன்கிட்டே கேட்டார், தம்பி இவ்வளோ பேசுறியே, பேசாம பேச்சாளராக வேண்டியான, பேசாமல் எப்படி பேச்சாளர் ஆகுறது? அதுலேயும் ஒரு குச்சி வைக்கிறேன்.